அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. மிதுன ராசியினருக்கு காதலும் திருமண வாழ்க்கையும் இப்படித்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரட்டை சிந்தனை உடையவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எதை செய்தாலும் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவே ஒருவேளை இது தோல்வி அடைந்தால் மற்றொன்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் நடைமுறை இயல்பான வாழ்க்கையை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுபவர் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தான் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் இயல்பான நடைமுறை வாழ்க்கையில் என்ன யதார்த்தமோ அதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அதே வேளையில் தான் காதலிக்கக்கூடிய நபரின் மீது அதிக அன்பும் தன்னுடைய கணவன் அல்லது மனைவியின் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். சில நேரங்கள்ல தங்களுடைய பிடிவாத குணத்தை வெளிப்படுத்தினாலும் இரட்டை பண்பை வெளிப்படுத்தினாலும் கூட இவர்களுடைய அன்பிற்கு ஈடு இணை செய்யக்கூடிய அளவிற்கு ஆள் இல்லை என்று அடித்து நிச்சயமாக சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்களுடைய அன்பு அவ்வளவு ஆழமானதாக பார்க்கப்படுகிறது. இவர்களுடைய குணம்தான் இரட்டை தன்மை என்றாலும் கூட ஒரே நேரத்தில் 2 நபர்களையோ 3 நபர்களையோ காதலிக்காத குணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களை மயக்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய அறிவாற்றலை சாதுரியமாக பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர் நிச்சயமாக புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்கள். எனவே காதல் என்பது இவர்களுடைய வாழ்வில் ஒரு இனிமையான காலகட்டமாக அமையும். இந்த காதலும் திருமண வாழ்வும் ஒருங்கே ஒரு சேர கிடைத்து விட்டால் இவர்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது ஒருவேளை காதல் தோல்வியை சந்தித்தாலும் கூட மனமுடைந்து துவண்டு போவாத நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது அவர்களை பழிவாங்க வேண்டும், தனக்கு கிடைக்காத ஒன்று மற்ற யாருக்கும் கிடைக்க கூடாது என்ற சிந்தனை இல்லாத நபர்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லிவிடலாம். ஏனென்றால் தனக்கு சமமான மதிப்பு கொடுக்க வேண்டும், அதே போன்று மற்றவர்களுக்கும் சமமான மதிப்பை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பது இவர்களுடைய கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும், ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கி இருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனனகால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும் போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேலின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இப்படி பொதுவாக பல விஷயங்கள் இருந்தாலும் கூட தான் அன்பு செலுத்திய ஒரு நபரை அடைவதற்காக பல அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தி அதை எப்படி இலக்கை எட்ட முடியும் என்று திட்டமிடக்கூடிய அளவிற்கு சிறந்த அறிவாற்றல் பெற்றவர்களாக இருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் தான். எனவேதான் காதலில் எப்பேற்பட்ட சிக்கல் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு தங்களுடைய மனவாழ்வை தங்களுக்கு பிடித்தபடி அமைத்து கொள்ளக்கூடிய யோகம் பலருக்கு மிக சிறப்பாக அமையும். அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருத்தமான ராசிக்காரர்களாக அவரின் நட்பு அடிப்படையில் பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களும் இதைவிட சற்று கூடுதலாக சிம்ம ராசிக்காரர்களும் என்று சொல்லிவிடலாம். இந்த ராசிக்காரர்கள் மீது காதல் வயப்பட்டால் தங்களுக்கு காதல் வெற்றி என்பது உறுதி. இல்வாழ்விலும் மிக சிறப்பான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பு உண்டு. மேலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் தடாலடியாக செயல்படக்கூடிய செயல்பாட்டை கூட விரும்புவார்கள். ஆனால் சிரமம் வரும்போது அதை தாங்கிக் கொண்டு பொறுமையாக செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை இருக்கக்கூடிய நபர்களாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பார்க்கின்றனர். ஏனென்றால் ஓரளவிற்கு தான் பொறுமையாக இருக்க முடியும். அதற்கு மேல் எல்லை மீறினால் நிச்சயம் செய்ய வேண்டியதை செய்வோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற நபர்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தான். மற்றவர்களை விட தன்னுடைய காதல் வாழ்விலும் சரி, தனது நண்பர்கள் காதல் வாழ்விலும் தோல்வியை சந்தித்தாலும் கூட அவர்களுக்கு பக்க உறுதுணையாக இருந்து அவர்களுடைய வாழ்வை தேற்றக்கூடிய ஆற்றல் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பான ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்களை விட தான் காதல் தோல்வியை சந்தித்தாலும் தன்னுடைய நண்பர்கள் சந்தித்தாலும் கூட அவர்களையும் அதிலிருந்து வெளிவர வைத்து ஒரு யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையை உணர்ந்து அதை நோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய அளவிற்கு தங்களுடைய செயல்பாடுகளை மிக சிறப்பாக அமைத்து கொடுக்கக்கூடியவர்கள் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் தான். எனவே மிதுன ராசிக்காரர்களை காதலர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ பெறுவது சற்று அதிர்ஷ்டம் என்றே சொல்லிவிடலாம். ஆனால் அதே வேளையில் சற்று எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இரட்டை குணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே விளையாட்டுத்தனமாக சில விஷயங்கள் செய்து அவை விபரீதமாக மாறுவதற்கான சூழலும் உண்டு. இது இவர்களுடைய பலவீனமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய சவால் நிறைந்த பிரச்சனையான விஷயங்களை கூட எளிதாக கடந்து போய்விடுவார்கள். ஆனால் சில விளையாட்டுத்தனமான சின்ன சின்ன விஷயங்கள்ல மிக பெரிய அளவில் சிக்கிக் கொள்வதற்கான சூழலும் உண்டு.